நம்ம லைஃப்ல இது நாள் வரை ஏகப்பட்ட ரவுடிங்களை பார்த்துருக்கோம். ஆனா அப்பெல்லாம் இது மாதிரி பதட்டமா இருந்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஏன் எனக்கு இவ்வளோ பதட்டமா இருக்கு? நிச்சயமா வர்றாங்கன்னு சொன்னதுலேருந்து ஒரே படபடப்பா இருக்கு, என்னன்னே தெரியல.
என்னடா இது, நம்ம அக்காவா இது இவ்வளோ டென்ஷனா இருக்கா? என்னவா இருக்கும்? இவ டென்ஷனா இருக்கிற அளவுக்கு இங்க ஒண்ணுமே நடக்கலையே, எதுக்கு இவ்வளோ டென்ஷனா இருக்கா? இவளை நான் இப்படி பார்த்ததே இல்லையே. அக்கா,
ஆ!
ஐயோ அக்கா, கூல் கூல் கூல். எக்கோ, நான் தான், பேயெல்லாம் இல்ல. ஏன் இவ்வளவு பயப்படுற? உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி இருக்க?
ஓ எருமமாடு, நீ தானா? ஏண்டா மெதுவா கூப்பிட மாட்டே, பின்னாடி வந்து நின்று கத்துற?
நான் கத்தலாம் இல்ல, எப்பவும் போல அக்கான்னு தான் கூப்பிட்டேன். நீ தான் ஏதோ பயந்து போயிருக்கிற மாதிரி என்னை பார்த்துட்டு உடனே கத்துற. ஆ, என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
டேய், உனக்கு விஷயம் தெரியாதா? அப்பா எதுவும் உன்கிட்ட சொல்லல?
ஆ சொன்னாங்கக்கா, நேத்து நைட்டே அப்பா சொன்னாங்க, அந்த அபிசார் வீட்ல இருந்து உன்னை நிச்சயம் பண்றதுக்காக இன்னைக்கு வராங்கன்னு. ஏன் அதுக்கும் நீ பதட்டப்படுறதுக்கும் என்ன இருக்கு?
அட போடா, அதை கேட்டதுல இருந்து தான் கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாவும் பதட்டமாவும் இருக்கு, என்னன்னே தெரியல.
போ, இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிடுவோமா? உனக்கு வேற மாப்பிள்ள பாத்துருவோமா?
நீ சொல்லும்போது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா அதுக்கு முதல்ல வேதா அப்பா சம்மதிக்கணுமேடா.
அப்பாவை விடு, அப்பா சம்மதிக்கலாம் இருக்கட்டும், முதல்ல நீ சம்மதிப்பியா அபிசார் இல்லாம வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? சொல்லு. என்ன முறைக்கிற மாதிரி தெரியுது?
ஏண்டா இன்னைக்கு இல்லாம இன்னைக்கு இப்படி கேக்குற? அப்பா யார் சொல்றாங்களோ அவங்கள நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அக்கா, என்கிட்ட போய் போய் சொல்ற பத்தியா? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இப்ப நீ சொல்றது உனக்கு நீயே சொல்லிக்கிற சமாதானம், மத்தபடி இது உன் மனசுல இருந்தெல்லாம் வரல.
இல்ல கதிரு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உண்மையாவே அப்பா யாரை சொன்னாலும் நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்குவேன். அபிசார்னு இல்லை, யாரா இருந்தாலுமே கல்யாணம் பண்ணிப்பேன்.
அதை ஏன்க்கா அங்கிட்டு திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்க? எப்பவும் போல என் கண்ணை பார்த்து நேருக்கு நேரம் சொல்ல வேண்டியதுதானே. ஏன்னா என்கிட்ட உனக்கு பொய் சொல்ல முடியாது, எனக்கு தெரியும்க்கா.
ஏய் கதிரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லடா.
ம் நம்புறேன் நம்புறேன், நீ சொல்றது எல்லாத்தையும் நம்புறேன். அக்கா, எனக்கு என்னமோ உனக்கு அபிசார ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தோணுது. உன்னோட நடவடிக்கை எல்லாம் அப்படிதான் இருக்கு. இதுவே வேதாப்பா அபிசார் இல்லாம வேற ஏதாவது ஒரு பையனை மாப்பிள்ள பார்த்துருந்தாங்கன்னு வச்சுக்குவேன், கண்டிப்பா நீ இப்படி நின்னுட்டு இருந்திருக்க மாட்ட. இந்த கல்யாணத்தை எப்படி நான் நிறுத்தலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்ப. ஆனா இப்ப கூட நீ அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு யோசிக்கல. ஏதோ புது பொண்ணு நகத்தை கடிச்சுக்கிட்டு மாப்பிள்ளைக்காக வெயிட் பண்ற மாதிரி இல்ல நின்னுட்டு இருக்க. அந்த படபடப்பு தான் உன் முகத்துல தெரியுதே தவிர பயம் எதுவுமே தெரியலையேக்கா, அதான் கேட்டேன்.
அப்படியா? அப்படியா கதிர் தெரியுது?
<laughs> அப்படிதான்க்கா தெரியுது உன் முகத்தை பார்த்தா.
ஓ, முகத்திலேயே வெட்ட வெளிச்சமா தெரியுதா? ம் சரி சரி, எனக்கும் அபிசார பிடிச்சிருக்குதான்.
என்ன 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 என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. அக்கா, எதா இருந்தாலும் என்னை பார்த்து சொன்னாதானே எனக்கு தெரியும். அங்கிட்டு திரும்பி ஏதோ பேசிக்கிட்டு எனக்கு எப்படி தெரியும்? கொஞ்சம் இங்கிட்டு திரும்பி பார்த்து சொல்றது.
சரி சரி போதும், நிறுத்துறியா? ரொம்ப ஓவரா பண்ணாதடா. எனக்கும் அபிசார பிடிச்சிருக்குதான்டா. ஆனா அது லவ்வெல்லாம் இல்லை, அது எனக்கே தெரியும். மனுஷன் ஏதோ பண்றாருடா, அது என்னன்னு தான் எனக்கும் தெரியல. ஆனா எனக்கும் அவரை ரொம்ப பிடிச்சிருக்குடா.
இப்பதான்க்கா என் மனசு நிறைஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எங்க அப்பா சொன்னாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நீ அவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சியோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதானே தெரியுது உனக்கு அவரை பிடிச்சிருக்குன்னு. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா. இப்பதான்க்கா எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரியும்க்கா உனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்னு. அவர் வரும்போதெல்லாம் உன்னோட பார்வை அவரை மட்டும்தான்க்கா பார்த்துட்டு இருக்கோம். அதை நானே நிறைய தடவை கவனிச்சிருக்கேன். அதனாலதான்க்கா சொல்றேன் உனக்கு அவரை பிடிச்சிருக்குன்னு. அதனால நீ மனசு போட்டு குழப்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம்.
நீ சொல்ற மாதிரியே இருக்கலாம்டா. இருந்தாலும் இப்போ எனக்கு நிச்சயம் பண்ண வராங்களாம். சீக்கிரமே உங்க எல்லாரையும் விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போயிருவேனே. ரொம்ப பயமா இருக்குடா உங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு.
அக்கா உனக்கு என்னாச்சு? நீ தானக்கா அடிக்கடி சொல்லுவ பொண்ணா பிறந்தா கண்டிப்பா புருஷன் வீட்டுக்கு போய் தான் ஆகணும்னு. நீ போனதுக்கு அப்புறம் ஏன் பொண்டாட்டி வந்து இந்த வீட்டுல இருப்பா. அதனால நீ கவலைப்படாத, சரியா?
ஓ, அண்ணன் எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகுங்கிற மாதிரி எப்ப நான் போவேன், என்ன விரட்டி விட்டுட்டு உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வரலான்னு இருந்தியாடா?
ஆ எதுக்கு இப்ப தலையில கொட்டுன? இப்படி கொட்டுறதுக்காக உன்னை நான் கல்யாணம் பண்ணி சீக்கிரமா அனுப்பல. என் பேர் கதிர் இல்ல பாத்துக்கோ. ஆ மறுபடியும் மறுபடியும் ஏன்டி கொட்டுற? போ, என்ன அடிக்கிறல்ல, நான் இனிமே இந்த பக்கமே வர மாட்டேன். ஏன் நான் போறேன் போடி.
சாரிடா கதிரே, எனக்கு விருப்பம் இல்லதான் உன்னை அப்பாவெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு. என்ன பண்றது, நான் கல்யாணம் பண்ணி போறதுலதான் அப்பாவுக்கு சந்தோஷங்கும் போது அதை நான் பண்ணி தானே ஆக வேண்டியது இருக்கு.
குடு செல்வி, நான் கொண்டு வரேன்.
ஐயோ பரவாயில்லைங்க, இது என்ன வெயிட்டு? இதெல்லாம் எதுக்கு நீங்க எடுத்துட்டு? நான் எடுத்துக்கிறேன் விடுங்க.
வந்துட்டாங்க போல இருக்கே. எங்க எல்லாரும் இருக்காங்க, அவரை காணோம். அவர் வரலையா? அவர் இல்லாமலே நிச்சயதார்த்தமா? எல்லாரும் வந்துட்டாங்க, இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க வேணாம், நம்ம ரூமுக்கு போயிடலாம்.
அடடா, இவ்வளவு நேரம் உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். வாங்க வாங்க. வாராஜி, வாமா தங்கச்சி, வா கல்யாணி. இருக்கட்டும்டா, வாசலுக்கு வந்து நீ அழைச்சாதான் நாங்க வீட்டுக்குள்ள வருவோமா என்ன? அதுக்காக வந்து வாசல்லே நின்னுட்டு இருப்பியா? எங்கடா இப்பதான் வந்தேன். முதல்ல இருந்து வந்து எட்டி பார்த்துட்டு தான் இருந்தேன். நீங்க வரலனாக்கல தான் வீட்டுக்குள்ள இப்பதான் போனேன். கரெக்டா நீங்களும் வந்துட்டீங்க.
இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன, வாங்க உள்ள போலாம்.
என்னடா ராஜி, நீங்க மூணு பேர் மட்டும் வந்திருக்கீங்க, எங்க மத்த யாரும் வரலையா?
இல்லண்ணா எல்லாருமே வந்திருக்கோம். நாங்க மூணு பேர் மட்டும் தான் இந்த கார்ல வந்தோம். இன்னொரு கார்ல எல்லாரும் வராங்க. அப்புறம் அகி சிவாவும் ஆபீஸ்ல ஒரு சின்ன விஷயமா போயிருக்காங்க. அதனால அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அபியும் சீக்கிரமே வந்துருவாண்ணா.
சரிம்மா சரிம்மா, மாப்பிள்ளை மெதுவாவே வரட்டும், என்ன அவசரம்? நல்ல நேரத்துக்கு தட்டு மாத்தினா மட்டும் போதும். அப்பம்போது வரட்டும், மெதுவாவே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரட்டுமே.
இல்ல மாமா, ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்ல, சின்ன வேலை தான், உடனே வந்துருன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. வந்துருவான், உடனே வந்துருவான்.
சரி அவங்க வரட்டும், நீங்க ஏன் வெளியே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க உள்ள போலாம். எல்லாரும் வந்துட்டாங்க. சாரு கிளம்பிட்டாலா என்னன்னு தெரியலையே. இந்த கதிர் வேற எங்க போனா? கதிரு, கதிரு.
அப்பா.
இங்க கொஞ்சம் வா கதிரு.
ஆ இந்தோ வரேன்ப்பா. அப்பா என்னப்பா கூப்பிட்டீங்களே?
சாரு ரெடி ஆயிட்டாளா கதிரு?
தெரியலப்பா, நான் வரும்போது ரெடி ஆகல. அக்கா சாதாரணமா தான் இருந்துச்சு. நீ எப்பவும் போல சாரி கட்டிட்டு இருந்துச்சு. ரெடியெல்லாம் ஆகலப்பா.
எல்லாரும் வந்துட்டாங்க. இனிமே எப்ப ரெடி ஆக போறான்னு தெரியல. போ போய் முதல்ல அவளை சீக்கிரம் ரெடி ஆக சொல்லு. நான் வந்து உங்களுக்கு ஜூஸ் எல்லாம் கொடுக்குறேன்.
சரிப்பா, நான் கொடுத்துட்டு போறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா, நான் கொடுத்துக்கிறேன். போ போய் முதல்ல உங்க அக்காவை சீக்கிரம் ரெடி ஆக சொல்லு.
பா நான் போகலப்பா.
ஏன்டா? ஐயோ அப்பா, அக்கா சும்மா சும்மா தலையிலேயே அடிச்சிட்டு இருக்கா. ஒரே இடத்துல அடிக்கிறா, வலிக்குதுப்பா. டேய், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு இதான் நேரமா? உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லையா? இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு போ, போய் முதல்ல அவளை ரெடியா இருக்க சொல்லு.
சரிப்பா.
ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு, இன்னும் சின்ன பிள்ளைங்க மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இதுகளை வச்சுக்கிட்டு.
இந்த புடவையை நான் எத்தனையோ தடவை கட்டியிருக்கேன். அப்பெல்லாம் எடுத்தோடனே மடிப்பு நல்லா நிற்கும். இன்னைக்கு தான் மடிப்பே நிக்காது. கடவுளே.
அக்கா அக்கா.
கதவு திறந்தா இருக்கு கதிரே, உள்ள வா.
இல்ல நான் தான் சொன்னேன்ல ஒரு ரூம் பக்கமே வரமாட்டேனே. இனிமே நான் ஒரு ரூம்குள்ள வரமாட்டேன். நீ தான் என்னை அடிச்சுட்டே இருந்தல்ல.
சரி சரி, கோச்சுக்காத. என் ரோசக்கார தம்பி இல்ல, உள்ள வாடா.
நான் சொன்னது சொன்னதுதான்க்கா, இனிமே நான் ஒரு ரூம் பக்கமே வரமாட்டேன்.
சரிடா, கோச்சிக்காத. அதான் சாரி சொல்றேன்ல, சாரி. உள்ள வாடா என் தங்கம்ல.
சரி ஓகே, நீ சாரி சொன்னதுனால வர்றேன். அக்கா.
என்னடா என்னாச்சு? இந்த சாரி நல்லா இல்லையா?
இல்லக்கா சூப்பரா இருக்கு தெரியுமா? இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்குக்கா. என் கண்ணே பட்டும்னா பாத்துக்கவேன்.
சரிடா, புடவையில மடிப்பு வரலடா, கொஞ்சம் எடுத்து விட.
இதுக்கு தான் கூப்பிட்டியா?
தங்கம்ல, எடுத்து விடுறா, என் செல்ல தம்பி இல்ல.
இந்த ஒரு வார்த்தை சொல்லியே என்கிட்ட இருந்து எல்லா வேலையும் வாங்கிருவேன்.
சரி தங்கம், எடுத்து விடுடி.
ஆ ஒழுங்கா கட்டியிருக்கியா? நான் அப்புறம் புடிச்சு இழுக்கும்போது அவுந்துருச்சுன்னா அதுக்கு வேற என்ன திட்டுவ.
அதெல்லாம் டைட்டா தான்டா கட்டியிருக்கேன்.
இப்படிதான் எப்பவும் சொல்லுவ, அப்புறம் கடைசியில என்னைய வந்து தலையில கொட்டிக்கிட்டு இருப்ப. அதனாலதான் சொன்னேன்.
அதெல்லாம் நான் டைட்டா தான் கட்டியிருக்கேன். ஆமா, எல்லாரும் வந்துட்டாங்களாடா?
ஏன் நீ பாக்கலையா? நீ பாக்கலன்னு சத்தியம் என்ன?
ஏய், இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்? ஏன்டா இவ்வளவு கோவப்படுற?
இல்லையே, நான் கோவம்லாம் பண்ணல, நான் சாதாரணமா தான் பேசினேன். நீ உண்மையுமே பாக்கல. எங்க சத்தியம் என்ன?
பார்த்தேன் தான்.
நீ ஏதோ பார்க்காத மாதிரியே என்கிட்ட கேக்குற. எப்படியும் அவங்க வரும்போது நீ ஜன்னல் வழியா பாத்திருப்ப, எனக்கு தெரியும். பொய் சொல்லாதக்கா.
ஓ ஆமாண்டா, பார்த்தேன். போதுமா?
அப்புறம் என்ன கேள்வி, எல்லாரும் வந்துட்டாங்களான்னு?
இல்லடா, அவர் வரலையே.
எவர் வரலையே?
அதான் அபி சார், அவர் வரலையே.
ரொம்ப ஓவரா நடிக்காத, அவர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமா?
ஏன் எல்லாரோடையும் அவர் வர்றதுக்கு என்னவா? ஏன் அவர் மட்டும் தனியா வர்றாரு?
நீ அவர்கிட்டயே கேட்க வேண்டியதானே?
அவர்ட்டியா? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவர் எப்போ வரட்டும்.
வந்துருவாரு வந்துருவாரு, கொஞ்சம் வேலை விஷயமா வெளில போயிருக்காராம், அதனால கொஞ்சம் லேட் ஆகும், லேட்டா தான் வருவாரு அப்படின்னு அகில் தான் சொன்னான். அகில்கிட்ட தான் கேட்டேன்.
எப்பவும் சிவா அண்ணன் கூட தானடா இருப்பாங்க. இப்ப சிவா அண்ணாவே வந்துட்டாங்கல்ல, அவர் மட்டும் தனியா எங்க போனாரு? ஐயோ இவன் என்ன இப்படி பாக்குறான்? என்னடா எ- எதுக்கு அப்படி பாக்குற?
ரொம்ப தான் ஓவரா போற.
போடா.
அந்த சிடுமூஞ்சிக்கார் முகத்துல என்னத்தை பார்த்து உனக்கு பிடிச்சதோ தெரியல. இது நாள் வரையும் அவர் நல்லா சிரிச்சு நான் பார்த்ததில்லை. ஏன் நீ ஏன் பார்த்திருக்க மாட்ட? அப்படி இருந்துமே நீ அவரை பார்க்க துடியா துடிக்கிற. ம் ஏக்கா, கல்யாணத்தன்னைக்காவது அவர் கொஞ்சமாவது சிரிப்பாராக்கா? கொஞ்சமாவது சிரிக்க சொல்லு, அப்பயாவது மூஞ்சி பாக்குற மாதிரி இருக்கான்னு பாப்போம். இல்ல அங்கேயும் வந்து கட்டப்பொம்மை மாதிரி உருன்னு நிப்பாரா? கொஞ்சமாவது அங்கேயாவது உன் புருஷனை சிரிக்க சொல்லுக்கா.
கதிரே,
ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
அக்காவை கூட்டிட்டு வாப்பா.
ஆ சரிப்பா, இதை கூட்டிட்டு வரேன். அக்கா அப்பா கூப்பிடுறாரு, உன் ஆள் வந்துட்டாரு போல இருக்கு, வா போலாம்.
ஐ, அபிசார் இன்னும் வரலையா? வீட்டுக்கு பக்கமா வந்துட்டாங்க கதிர், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
என் மருமக பார்க்க அழகா இருக்கா. என்ன சிவா இது இந்த கோலத்துல வந்திருக்கான்?
அதுதான் என்னன்னு எனக்கும் ஒன்றும் புரியல அத்தை. அது நான் வெளியில ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன். ஆபீஸ் போகல, நேரா இங்கேயே வந்துட்டேன். ஆபீஸ்ல தான் அம்மா கொடுத்த துணி இருக்கு. சாரி, அங்க போயிட்டு வந்தா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிருந்தா நான் நேரா இங்கேயே வந்துட்டேன். பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்க வாங்க.
மாலை தென்றல் மேகம் சாயும் நொடியோ நல்ல நேரம். பிரிந்து சென்று வழிகள் தந்து காயம் தாங்கும் நானும், வழிகள் எங்கும் செல்லும் போதும் திரும்பி பார்த்த நாளும், உன் சிவந்த கண்கள் என்னை கொள்ள சிதைந்து போற நானும் வருகிறேன் உன்னை தேடியே தவிக்கிறேன் வழிகள் இன்றியே.